அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மறுபடியும் டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் இன்று தேவன் தருகின்ற வார்த்தைகளை தியானிக்கிறதுக்கு முன்னால் நாம் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, நன்றி கர்த்தாவே. கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனாய் கர்த்தாவுடைய வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது. வார்த்தை என்பது உம்முடைய ஒரு பெயர், அதற்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் கொடுத்த வார்த்தையை எடுத்துரைக்க வந்திருக்கின்றோம். கர்த்தர் பேசும், கேட்கின்ற செவிகளில் மாத்திரமல்ல உள்ளங்களிலும் அவைகள் பதிவாகட்டும். ஆமீன். கர்த்தாவே, அனுப்புகிற காரியமாக அவைகளை வாய்க்கப்படணும். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. நம்முடைய வார்த்தை எங்களிலே ஜீவனை பெருகச் செய்கிறபடினால், ஜீவனை உண்டு பண்ணுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. உமக்கு நன்றி கர்த்தாவே. கிருபையாயிரும் கர்த்தர் பொறுப்படுத்துகிறோம். ஏற்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், இறைவன் ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே என்று நாம் அறிந்திருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, அதாவது கிறிஸ்துவை அறிந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே அவர் கடவுள் என்ற உணர்வுடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே பக்தர் யாக்கோபு சொல்லும்போது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அந்த விசுவாசத்திலே கிரியை இருக்கணும், அதுதான் ஜீவனை உண்டாக்கும், அதான் ஜீவன் உள்ளது, அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று நாம் காணுகின்றோம். வாசிப்போம். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 2ஆம் அதிகாரம் 20 21 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கலாம்.
வீணான மனுஷனே, கிரிகைகளில்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியையினாலல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது தேவன் ஒருவர் உண்டு என்று நாம் அறிந்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. தேவனுக்கு மகிமை. மற்றவர்கள் தோன்றினார்கள், சிலருக்கு அவர் அதாவது தெய்வம் போல தோன்றினார்கள், அவர்கள் மரித்தார்கள், அவர்களுடைய கல்லறை இன்று மூடியிருக்கிறது என்று நாம் அறிவோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மரித்தார், அவர் உயிரெழும்பினார், உயிர்த்தெழுந்தார். அவர் சொல்லுகின்றார், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் என்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றதை நாம் எல்லோரும் விசுவாசிக்கிறோம். ஆனால் விசுவாசிக்கிறது மட்டும் போதாது, கிரியையுள்ள விசுவாசம். இங்கே அதை யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 19வது வாக்கியத்தில், அதாவது பிசாசு, சபிக்கப்பட்ட பிசாசு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெய்வம் என்று விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அதோடு கூட விசுவாசித்து நடுங்குகிறான் என்றும் எழுதியிருக்கிறதை நாம் இந்த வசனங்களில் பார்க்கின்றோம். வாசிக்கலாம்.
தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய், அப்படி செய்கிறது நல்லதுதான். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன.
அவன்கிட்ட மனிதர்களிடத்தில் இல்லாத என்னொன்று இருக்கிறது பாருங்க, விசுவாசித்து நடுங்குகிறான். இந்த நடுக்கம் அதாவது கர்த்தருக்கு வந்த நடுக்கம் அல்ல, தேவனுக்கு மகிமை. ஏனென்றால் அவன் தன்னை தேவனுக்கு மேலாக உயர்த்தின ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் இருந்தான். அவனுடைய அழகு, அவனுடைய சௌந்தரியங்கள், அவனுடைய அறிவு எல்லாமே அப்படி அதாவது அவனை எண்ண வைத்தது. கடவுளுக்கு மேலாக தன்னை எண்ணி அவன் என்ன என்றால் சபிக்கப்பட்டு அலங்கோலமாக ஆகிவிட்டான். அவன் அதாவது அலங்கோலம் என்றால் பிசாசு என்ற பெயருக்கு வேறொரு வார்த்தை இல்லை. அப்படிப்பட்ட நிலையை அவன் அடைந்து விட்டான். அதற்கு பிறகுதான், ஓ இவர் வல்லமையுள்ளவர், இவர் தேவன் என்று சொல்லி அவனுக்கு அடுத்தால நியாய தீர்ப்பு இருக்கின்றது, தண்டனை இருக்கிறது என்று தெரிகின்றது. அப்படினால் அவரை கண்டபோது, அவர் நினைக்கும் போது நடுங்குகிறான். அவர் வெளிப்பட்டு அப்பாலே போ சாத்தான் என்றால் ஓடி போகிறான், நடுங்குகிறான். அப்படிப்பட்ட நடுக்கம் இருக்கிறது. அதுவும் சில மனிதர்கள், அநேக மனிதர்களிடத்தில் அப்படி வெளிப்படையாக சில நடுக்கங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் அந்த நடுக்கத்தை ஆண்டவர் இங்கே எதிர்பார்க்கவில்லை. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது பக்தன் ஏசாயா எழுதுகிறார் பாருங்க, 66ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே வாசிக்கும் போது அவர் இவ்வண்ணமாக சொல்லுகின்றதை நாம் இங்கே பார்க்கலாம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது?
இப்படிப்பட்ட தேவனுக்கு, இப்படிப்பட்ட இடத்தில் இருக்கிறவருக்கு நீங்கள் இந்த பூமியில் ஒரு கிட்ட பிரமாண்டமாக கட்டிவிட்டதாக நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, அப்படி அல்ல. எனக்கு நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயம், எந்த ஆலயத்தை கட்டுவீர்கள்? அப்படியால் என்னுடைய தன்மை இப்படிப்பட்டது. ஆனாலும்
நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன்.
இங்கே நடுக்கம், வானத்தை நான் உட்காரும், நான் தங்கும் ஸ்தலமாக சிங்காசனமாகவும் பூமியை பாதபடியாகவும் இப்படி நான் தெரிந்து கொண்டேன். ஆனபடினால் நீங்கள் அதாவது எனக்கு என்னை திருப்திப்படுத்த இந்த பூமியில் எதை கட்டினாலும் ஈடாகாது என்று சொன்னது மாத்திரமல்ல, அதாவது அவர் விரும்புகிற காரியம் என்ன என்றால், சிறுமைப்பட்டு ஆவியிலே நறுங்குண்டு நொறுங்குண்டு அவருடைய வசனத்துக்கு யார் நடுங்குகின்றார்களோ அவர்களை மட்டும் நோக்கி பார்க்கின்றார் என்பதுதான் இன்று நாம் அறிய வேண்டிய காரியம். தேவனுக்கு மகிமை. தேவனை விசுவாசிக்கின்றவர்களே, நம்மிலே கிரியை இருக்க வேண்டும். அது என்ன கிரியை? ஆண்டவர் தன்னுடைய நாவினால் வாயினால் சொல்லியிருக்கிற வார்த்தையில், நமக்கு எழுதியிருக்கிற சத்திய வேதத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன செய்யணும்? நடுக்கத்தோடு நம்ம சுவாசிக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவருக்கு முன்பாக அதாவது நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு பணிந்த ஆவியோடு அவருக்கு முன்பாக காணப்பட வேண்டும். அவருடைய சத்திய வாக்குகளை நாம் கை கொள்கிறது மட்டுமல்ல, நடுங்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு விட்டால் என்ன செய்யணுமா? நடுக்கத்தோடு நாம் அதாவது அவைகளை கை கொள்ள, அந்த வார்த்தைக்கு முன்பாக நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு அவைகளை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், அதாவது கர்த்தர் அவர்களை நோக்கி பார்த்து, அல்லது அந்த குடும்பத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவர் அந்த தேசத்தை நோக்கி பார்த்து, அவர்கள் கையிடும் காரியங்களை நோக்கி பார்த்து அதில் அவர் நன்மை செய்கின்றார். அதாவது அவருடைய வார்த்தை வெளிப்படும் போது, மகனே மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பிரியமில்லாத காரியம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, அதை விட்டுவிடு, அதை மாற்றிவிடு என்று கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு விட்டால் உடனே என்ன செய்யணும்? நடுங்கணும். தேவனுக்கு ஐயோ ஆண்டவர் என்று காட்டணும். அதை கிரியையிலே காட்டணும். கிரியையில எப்படி காட்டுறது? தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே பாருங்க, அதாவது நினிவே என்று சொல்லப்படுகிற ஒரு பட்டணம் இருந்தது என்று நாம் காணுகின்றோம். அந்த பட்டணத்தில் வாசமாக இருக்கிற மக்கள் அதாவது கொடிய பாவிகளாக இருந்தார்கள். அந்த கொடிய பாவம் வாரம் வரைக்கும் எட்டிவிட்டது, அக்கிரமம் ஆகிவிட்டது. ஆனபடினால் கர்த்தர் தம்முடைய பக்தனை தீர்க்கனை அனுப்பி அந்த பட்டணத்திற்கு இந்த செய்தியை சொல்லு, இன்னும் 40 நாள் தவணை கொடுக்கின்றேன், இன்னும் 40 நாளைக்குள்ள இந்த பட்டணம் முழுதும் கவிழ்க்கப்பட்டு போய்விடும், இருந்ததே தெரியாமல் போய்விடும் என்று சொல்லு என்று சொன்னார். பெரிய பட்டணம் அது, 3 நாள் சீரமான பெரிய பட்டணம். அந்த பட்டணத்தில் ஒரு நாள் பயணம் செய்து இந்த தீர்க்கன் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். இதே தான் சொன்னார், இதே தான் சொல்லிக்கொண்டே போனார். இன்னும் 40 நாள், இன்னும் 40 நாளைக்குள்ளே இந்த பட்டணம் அழிக்கப்பட்டு போய்விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவர் சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை. அந்த பட்டணத்தினுடைய அதாவது பாவம் எப்படி இருந்ததாம் பாருங்க. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வாக்கியத்தை நாம் முதலாவது வாசிப்போம் 8வது வாக்கியம்.
மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியை தம் தம் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள்.
பொல்லாத வழிகளையும் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது பொல்லாத வழிகளை விட்டு, கைகளினுடைய தப்பான கிரியைகளை விட்டு மனம் திரும்பணும் 40 நாளைக்குள்ளே. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர்கள் அந்த 40 நாளை கழித்தார்களா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்கினார்கள். தேவனுக்கு மகிமை. அந்த தீர்க்கனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை என்பது அவர்களை உணரச் செய்தது. அவர்கள் அன்றே ஆரம்பித்து விட்டார்கள். அறிவிப்பு கொடுத்து அவர்கள் என்ன செய்தார்கள் என்று நாம் இங்கே 10வது வாக்கியத்தில் வாசிக்கும் போது அவைகளை பற்றி அறிகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதாவது இன்றும் ஆண்டவர் பற்பல வகையிலேயும் நம்மில் இருக்க நீ செய்கிற காரியம் சரியில்லை, உன்னுடைய குடும்பம் சரியில்லை, தேவ சாபம் உங்களுடைய மேலே இறங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்கிற வார்த்தைக்கு நடுங்காமல் இருந்தால் நாள் குறிப்பிடுகின்றார். 40 நாள், 40 நாள். அதற்கு பிறகு அதாவது அவருடைய கிரியைகள் வெளிப்பட்டுவிடும் என்பது இந்த வசனத்தினுடைய முக்கிய அர்த்தமாக இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால அதாவது அவர்கள் அப்படிப்பட்ட கொடிய பாவிகளாக இருந்ததினால் பட்டணம் அழிக்கப்படுவதற்குரிய செய்தி வந்தது. உடனே அந்த எவனோருத்தன் வந்து இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று எண்ணவில்லை. சத்தியவேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் சொல்கிறது. இப்பொழுது நாம் காணுகின்ற இந்த வானமும் இந்த பூமியும் அதாவது எரிந்து சாம்பலாய் போய்விடும். அடுத்து வேறொரு யுகம் ஆரம்பிக்க போகிறது. ஆனபடினால நீங்கள் பொல்லாத வழிகளை விட்டு, கையின் கிரியைகளை விட்டு மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தை வெளிப்படுது பாருங்க. அந்த வேதத்தை படிக்கும் போது உணர்த்தப்படுகிறது பாருங்க. உடனே அதாவது நாம் கிரியையில் அதை காட்டணும். ஆண்டவரே விசுவாசிக்கிற ஆண்டவரை விசுவாச அதல்ல, விசுவாசிக்கிற நாம் நம்மில என்ன காணப்பட வேண்டும்? கிரியை காணப்பட வேண்டும். கிரியை ஆண்டவர் பார்த்து அவர்களுக்கு இறங்குவார் என்று இந்த 10வது வாக்கியத்தில் யோனா 3 வசனம் 10 நாம் வாசிக்கலாம்.
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று
கேட்டவர்கள் எல்லாம் அதாவது தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள் என்று கர்த்தர் கண்டு
தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து
அவர்களுடைய கிரியைகள் வார்த்தையை விசுவாசித்தார்கள். இரண்டாவது கிரியை, அவருடைய கிரியைகளை பார்த்து
தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. விசுவாசித்தால் தான் கிரியையிலே அது வரும். விசுவாசிக்காவிட்டால் எவ்வளவுதான் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டாலும் கேட்டு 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 அப்படியே போய்கொண்டிருந்தால் ஒரு லக்கு ஒரு எல்கை வைத்திருப்பார். அந்த எல்கையில் வரும்போது அவைகள் நம்மை பிடிக்க ஆரம்பிக்கும், நம்மை தொட ஆரம்பிக்கும். அது தேவ சுத்தம் அல்ல. நாளைக்கு நாளை கழித்து என்று சொல்லாமல் 40 நாள் இடைவெளி கொடுத்ததுனால கர்த்தருடைய அன்பை பாருங்க.
தேவனுக்கு மகிமை. எப்படியாவது மனிதன் தன்னுடைய செய்கைகளை, பொல்லாத கிரியைகளை, கையின் கிரியைகள், கேடான கிரியைகளை விட்டுவிட வேண்டும் என்று எண்ணி டைம் கொடுக்கின்றார். அதை விசுவாசிக்காமலும் அதை கிரியையிலே காண்பிக்காமலும் இருந்தால் அது ஆபத்துக்குரியது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இன்று உலகத்தில் அதாவது கொடுமைகள் பெருகிக்கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. யார் கண்டது, யார் என்ன செய்ய முடியும் என்று துணிகரமாய் மனிதர் வர வர போய்கொண்டே இருக்கிறான். நாம் தேவனிடத்தில் போகும்போது கர்த்தர் இதைத்தான் சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. மனிதன் அழிந்து போக வேண்டும் என்று, கெட்டு போக வேண்டும் என்று, தண்டனைக்குரியவன் ஆக வேண்டும் என்பது அவருடைய சுத்தம் அல்ல. அவருடைய சுத்தம் என்ன என்றால், அவன் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புகிறானா, இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறானா என்று அவர் பார்க்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அதாவது விசுவாசம் இருக்கிறது, அது கிரியுள்ளதாக இருக்க வேண்டும். கிரியை இல்லாவிட்டால் அது ஜீவனை கொடுக்காது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நினிவே பட்டணத்தார், அதாவது அரசன் வரைக்கும் இந்த செய்தி போயிட்டு, அரசன் உடனே எழும்பி தன்னுடைய வஸ்திரங்களை மாற்றினான். அதாவது ராஜ வஸ்திரத்தை மாற்றினான். அதாவது ரெட்டோடுத்தான் சாம்பலிலே உட்கார்ந்தான். அப்படி தன்னை தாழ்த்துகிற இந்த கிரியை கர்த்தர் பார்த்து அவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள், என்னுடைய வார்த்தை அப்படியே விசுவாசித்து விட்டார்கள், அதை கிரியிலே காட்டுகிறார்கள் என்று எண்ணி ஆண்டவர் அந்த காரியத்தை மாற்றிவிட்டார். செய்வேன் என்ற காரியத்தை செய்யாமல் விட்டுவிட்டார். அப்படி போல இந்த முழு உலகத்திற்கும் இந்த செய்தி தேவை என்பதை, இது இந்த வார்த்தை வேதத்தில் இருந்தாலும் இன்று இது கர்த்தர் தருகிற வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு இந்த வார்த்தை பேசுகின்றது. ஆனபடியினால் நாம் கர்த்தரை விசுவாசிக்கிற இயேசுவே தேவன் என்ற விசுவாச பரம்பரையாக நம்மிலே இருக்கிறது. ஆலய தொழுகை வழிபாடு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. வார்த்தைகளை வாசிக்கிறோம், கூட்டங்களுக்கு போகிறோம், கேட்கின்றோம். ஆனால் அதாவது விசுவாசம் மட்டும் அல்ல, நமக்கு என்ன உண்டாகணும்? நம்முடைய துர்க்கிரியைகள் உணர்த்தப்படணும். உணர்த்தப்பட்ட காரியங்களை உடனே மாற்றணும், உடனே அவைகளை அகற்ற வேண்டும். அந்த வழியிலே நாம் செல்வோமானால் நமது குடும்பத்தின் மேல் அல்லது நமது மேல், நம்முடைய தொழிலின் மேல், நம்முடைய படிப்பின் மேல், நம்முடைய உத்தியோகத்தின் மேல், சகல காரியங்களிலேயும் நமக்கு இருக்கிற கேடுகளுக்கு காரணம் என்ன என்கிறதை கண்டுபிடித்து நாம் அதாவது கிரியை உள்ள விசுவாசிகளாக மாறுவோம். தேவனுக்கு மகிமை. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தில் அதாவது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது அவர் என்ன எழுதுகிறார் பாருங்கள். அதாவது இந்த கடைசி காலத்துக்குரிய செய்தி இவைகளெல்லாம். அப்படினால கடைசி காலத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எழுதுகிறார் பாருங்க, வாசிக்கலாம்.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
கடைசி நாட்களை பற்றி அங்கே எழுதியிருக்கிறார். கொடிய கடைசி காலத்தில் கொடிய நாட்கள் வரும் என்று அறியீர்களா?
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
எப்படி ஒரு பெரிய பட்டியலே வருகிறது. இப்படித்தான் இன்று இருக்கிறது. அதாவது கொடிய காலம், கொடிய காலம். ஆனால் வெளிப்படைய பார்த்தால் பக்தர்களை போல இருப்பார்கள், பக்தர்களை போல இருப்பார்கள். தோற்றமெல்லாம் பக்தர்களை போல இருப்பார்கள், பேச்செல்லாம் பக்தர்களை போல இருப்பார்கள், உடைநடைகளெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனால் என்ன இருக்காது? தேவனுக்கு உகந்த கிரியை இருக்காது. தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்க மாட்டார்கள், தேவனுடைய வார்த்தையை கை கொள்ள மாட்டார்கள். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது சாத்தானிடத்திலும் உண்டு. அப்படினால் கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்படி ஐந்தாவது வசனத்தில் நாம் பார்த்தோம். அதாவது தேவபக்தியின் வேஷத்தை தரித்து பலனை மறுதலிப்பார்கள். அதான், அதாவது வெளியே பார்க்க வேஷம், உள்ளே அந்த பலன் இல்லை, உள்ளே அந்த தெய்வீக பயம் நடுக்கம் இல்லை. ஆனபடினால அந்த தெய்வீக பலன் இல்லாமல் போய்விட்டது இந்த காலத்தில். ஆனபடியால் கிறிஸ்துவை ஆராதிக்கிற பிள்ளைகளே, கிறிஸ்துவிடத்தில் பக்தியா இருக்கிற தேவனுடைய ஜனங்களே, கிறிஸ்துவிடத்தில் விசுவாசமாக இருக்கின்றவர்களே, ஆழமான விசுவாசம் இருக்கிறது, ஆனாலும் கிரியை வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய கிரியைகளை கண்டு நினிவேவை அழிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அந்த கிரியை விசுவாசித்தார்கள். முதலாவது யோனா சொன்ன வார்த்தை இது கர்த்தருடைய வார்த்தை என்று விசுவாசித்தார்கள். இரண்டாவது அந்த வார்த்தைக்கு நடுங்கினார்கள். ஐயோ, 40 நாளைக்குள்ளாக நம்ம எல்லாம் அழிந்து போக போகிறோமே. அப்படித்தான் இன்றும் இந்த வார்த்தை அப்படித்தான் சொல்லுகின்றது. எத்தனை நாள் என்று நமக்கு தெரியாது, அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அந்த நாளிலே காலநிலைகள், சூழ்நிலைகள், அரசியல்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்றும் இந்த இப்ப பார்த்த இந்த மூன்று அதிகாரத்தில் மேல இருந்து 4 வரைக்கும் வாசிக்கும் போது இப்படி இருப்பார்கள். இது கடைசி காலத்துக்குரிய அடையாளம். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அதாவது இப்படிப்பட்ட காலங்கள் வரும். அதற்கு முன்னாலே ஜாக்கிரதையாயிருந்து கர்த்தருடைய வார்த்தை ஏனோதானோ என்று எண்ணிவிடாதீர்கள். ஏதோ பைத்தியக்கார கூட்டங்கள் இப்படி கொண்டு எழும்பியிருக்கிறது என்று நினைக்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்கின்றது. தேவனுக்கு மகிமை. அந்த வேதத்தை வாசிக்கும் போது, அதாவது ஆகாப் என்று ஒரு மனிதன் இருந்தான்.
கொடிய பாவம் செய்தான். அவன் அதில் செய்யாவிட்டாலும் மனைவி யேசபேலுடைய தூண்டுதலினாலேயே அது நடந்தது. பக்கத்து தோட்டத்தை, அந்த மனிதனுடைய தோட்டத்தை அவன் அபகரித்தான். அங்கே போய் நிற்கும் போது எலியா தோன்றினார். எலியா தோன்றி அவனுடைய குடும்பத்திற்கு அவன் முதல் மனைவி பிள்ளைகள் வரைக்கும் சாபத்தை தேவனுடைய வார்த்தையை கூறினார். இப்படியே உன்னுடைய குடும்பம் ஆகி போய்விடும், நீ இந்த பாவத்தை செய்ததை யார் கண்டா என்று நினைக்கிறாயா? அதாவது ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நீ செய்த பாவத்தை ஒருவர் பார்க்கிறார் என்று எச்சரிப்பு கொடுத்தார். அந்த செய்தியை கேட்ட உடனே இந்த ஆகாப் தன்னை தாழ்த்தி விட்டான். தன்னை தாழ்த்தி விட்டான். அந்த வார்த்தை அப்படியே விசுவாசித்தான். ஐயோ, இவ்வளவு பெரிய கொடிய தண்டனை என்னுடைய வீட்டின் மேல் வரப்போகிறது. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்லி எலியாவை அனுப்பினார். தேவனுக்கு மகிமை. அப்படியே அவன் தன்னை தாழ்த்தி விட்டான், எல்லாம் மாற்றி விட்டான், உணர்ந்து விட்டான். தேவ சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தான். தன்னை தாழ்த்தி தன்னுடைய ஆடம்பரங்கள், அகங்காரங்கள், தன்னிலிருந்த மேட்டிமைகள், நான் என்கிற என்னால் என்கிற எண்ணத்தை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டான். தன்னுடைய கிரியைகளை கண்டபோது மறுபடியும் எலியாவை கூப்பிட்டார். பார்த்தாயா, பார்த்தாயா, அந்த ஆகாப் அவன் தன்னை தாழ்த்தி விட்டான். அப்படினாலே அவன் தன்னை தாழ்த்தி தன்னுடைய கிரியையிலே, அதாவது அவன் அவைகளை அந்த வார்த்தை விசுவாசித்து அவன் அவைகளை வெளிப்படையாய் காண்பித்தது நான் கண்டேன். அப்படி அவனுடைய காலத்தில் இந்த சாபம் நிறைவேறாது, அவருக்கு வராது என்று சொன்னார். இன்றும் சத்தத்தை கேட்கிற அருமையானவர்களே, எவ்வளவு கொடிய பாவிகளாய் கூட இருக்கலாம், எவ்வளவு பெரிய கொடிய பாவிகளாய் இருக்கலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இயேசு தேவன் என்று விசுவாசிக்கிறதோடு மாத்திரமல்ல, ஆலயத்துக்கு போகிறது மட்டுமல்ல, ஜெபிக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய கிரியையில் கர்த்தருக்கு பிரியமில்லாத என்னென்ன காரியங்கள் உண்டோ அவைகளெல்லாம் மாற்றணும், அவைகளெல்லாம் விட்டுவிட வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளணும். கர்த்தருடைய வார்த்தை என்னென்ன சொல்லுகிறதோ நடுங்கணும், அந்த வார்த்தைக்கு நடுங்கணும். அப்படிப்பட்டவர்களை நோக்கி பார்க்கின்றார். தேவனுக்கு மகிமை. இரக்கத்தோடு பார்க்கின்றார். அதாவது பழைய கிரியைகளை விட்டுவிட்டானே, அதற்காய் மனஸ்தாபப்படுகின்றானே என்று சொல்லி கர்த்தர் இறங்குவார். அதுபடியால் தேசமே, சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, கிரியையிலே நாம் இதை காட்ட வேண்டும். நாம் இந்த நடைமுறையில கூட உலகத்தில் எவ்வளோ பார்க்கிறோம் பாருங்க, எவ்வளோ பார்க்கிறோம் பாருங்க. அதாவது அருமையான இன்பமான வார்த்தைகளை சுவிசேஷமாக அறிவிக்கிற மக்கள் நிறைய இருக்கிறார்கள், நிறைய இருக்கிறார். அழுது அழுது கூட சொல்லுவார்கள், சோரே மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று சொல்லுவார்கள். ஆனால் விசுவாசத்தில் சொல்லுவாங்க.
சுவாமி பிடித்துக்கொள் என்று சொல்லுவார்கள். ஆனால் என்ன இருக்க வேண்டுமா? நம்மளை கிரியை இருக்கணும். தேவனுக்கு மகிமை. ஒரு மனிதன் அன்றாட வாழ்க்கையிலே ஆகாரம் இல்லாமல் இருக்கிறான். ஒரு மனிதன் உடுக்க துணி இல்லாமல் இருக்கிறான். குளிர் நேரத்தில் போத்திக் கொள்வதற்கு அவனுக்கு வஸ்திரங்கள் இல்லை. இப்படிப்பட்டவனை அவனுடைய சகோதரன், அவனை நீ பார்க்கும்போது அவனுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி சந்தோஷமாயிரு, சந்தோஷமாயிரு, தைரியமாயிரு, சோர்ந்து போகாது, புறப்படு என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு வெயிட் உண்டா? அந்த வார்த்தைக்கு பலன் உண்டா? உன்னுடைய விசுவாசத்தை பாராட்டுகிறோம், கிரியை இல்லையே, உனக்கு இருக்கிறது அல்லவா? ஆனபடினால நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? கிரியை செய்யணும். அந்த கிரியை அந்த மனிதனை பிழைக்க செய்யும், அவனை உயிருள்ளவனாய் மாற்றும். அந்த கிரியை தான் இன்று தேவை என்று யாக்கோபு எழுதின பொதுவாக நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் தான் 15, 16 வசனங்களை வாரிகளை சேர்த்து கூட நாம் வாசிக்கலாம்.
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரமில்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோடே போங்கள், குளிர் காய்ந்து பசியாற்றுங்கள் என்று சொல்லியும் சரீரத்திற்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால்,
உன்கிட்ட இருக்கிறது இல்லையா? இல்லைன்னா போட்டோம், இல்லைன்னா போட்டோம், நாளைக்குள்ள நாளைக்கு, இன்றைக்கு ஒரு இடத்துல இருக்கிறது அல்லவா, அதை கொடாமல் இருந்து கொடாமலும்
வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? அப்படியே விசுவாசமும் கிரியை இல்லாதிருந்தால் தண்ணீர் தானே செத்ததாயிருக்கும்.
தேவனுக்கு மகிமை. எவ்வளவுதான் மக்களுக்கு விசுவாசத்தை ஊட்டினாலும், எவ்வளவுதான் மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்திருந்தாலும் கிரியை ஒன்று இருக்கிறது, அதை செய்யணும். தேவனுக்கு மகிமை. அந்த கிரியை அந்த மனிதனை உயிரூட்டிவிடும். ஓ, இந்த சகோதரன், இந்த தேவ மனிதன் எனக்கு இந்த நேரத்தில் தக்க சமயத்தில் செய்தாரே, அதாவது நான் பிழைப்பவா சாவமா என்று இருக்கிற நேரத்தில் என்னை பிழைக்க வைத்து விட்டார்களே என்று சொல்லி அவனை கிறிஸ்துக்குள்ளாக ஊன்ற கட்டிவிடும். இதுதான் உண்மை. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் எல்லாவற்றையும் பூட்டி சாவியை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அதாவது வெளியே போய், அதாவது ஒரு சகோதரன் அன்றாட ஆகாரம் இல்லை, உனக்கு துணி இல்லை, மூட துணி இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படிப்பட்டவனுக்கு நீ போ, வீட்டுக்கு போ, சந்தோஷமா இரு, நல்லா நல்லா தூங்கி நல்லா இளைப்பாரு, தைரியமாக இரு என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு வெயிட்டுண்டா? கிடையாது. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் தான் கர்த்தருடைய வார்த்தையை தேவனுடைய பரிசுத்தவான்கள் மூலம் கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். மனிதரும் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக இந்த நற்கிரியை ஒரு வெளிச்சம். இருட்டுக்குள்ளே தடுமாடிக்கொண்டு நிற்கிற மனிதனை, அதாவது பயந்து கொண்டு நிற்கிற மனிதனை, எங்கே போவது எங்கே போகிறோம் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற மனிதனுக்கு உயிர் ஊட்டுகிறது தான் இந்த கிரியை. தேவனுக்கு மகிமை. கிரியை தான் இன்று வேண்டும். கிறிஸ்தவம் என்றால் கிறிஸ்தவ ஜீவியம். தேவனுக்கு மகிமை. அதாவது ஜீவியத்தில் தான் கிறிஸ்தவத்தை நாம் காட்ட முடியும். அதனால் கிறிஸ்தவத்தை நாம் அனுபவிக்க முடியும். அப்படியால் சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, நாம் எப்படி இருக்கின்றோம், எப்படி இருக்கின்றோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்கினால் நமக்கு இருக்கிற சாபம், நம்மை தேடி வருகிற மரண பயம் நம்மை நீங்கி போய்விடும். ஆனால் அப்படினால் அவைகளை செய்ய நாம் பழகுவோம். நம்முடையவர்களும் நற்கிரிகளை செய்ய பழகட்டும் என்று நிருபத்தில் அப்போஸ்தலன் எழுதுகிறார். தேவனுக்கு மகிமை. நற்கிரிகளை செய்ய பழகட்டும். மற்றபடி அதிகமாக இது பண்ண வேண்டாம். வெளி தோற்றத்தில் பக்தி வேஷம் வேண்டாம். அது இரண்டாவது. முதலாவது இருக்க வேண்டியது தேவபக்தியின் வேஷம் அல்ல, அதனுடைய பலன். அந்த பலன் தான் அந்த கிரியை. இது நம்ம இருக்க வேண்டும். ஆண்டவர் வருகிறார், இயேசு வருகின்றார். இல்லை, இப்பொழுது உலகத்தில் இருக்கும் போதே நம்மளை தேடி வருகிறார். எதற்காக வருகிறார்? இங்கே வெளிப்படுத்தின விசேஷத்தில் நான் பார்க்கும்போது, வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்தை எல்லாம் வாசிக்கும் போது, அதாவது இதோ சீக்கிரமாக வருகிறேன் என்று எங்கும் அறிவிக்கப்படுகிறது. இயேசு வரப்போகிறார், வரப்போகிறார் என்று. எதற்கு வரப்போகிறார் என்பதை நாம் தெரிந்து கொண்டால், ஐயோ அவர் வரும்போது என்ற நிலைமை என்ன என்று, அவர் வரும்போது எனக்கு என்ன கொண்டு வருவார் என்கிறதை சரியாக தெரிந்து கொண்டால் இன்று நம்முடைய கிரியைகளை மாற்றிக்கொள்ள ஆயத்தப்படுவோம். தேவனுக்கு மகிமை. ஏனென்றால் இங்கே பூமியில நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மற்றவர்கள் செய்கிற கிரியைகள் எல்லாம் அங்கே தேவனுக்கு முன்பாக ஒரு ஞாபக புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகத்திலே அது ஆட்டோமேட்டிக்காக எழுதி கொண்டே இருக்கின்றது. அதை பார்த்து அதோடு வருகின்றார். வந்து யார் யாருடைய கிரியைகள் எப்படி இருந்தது என்பதை அறிந்து அவர்களுக்கு பலன் கொடுக்க போகிறார். வாசிங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
சீக்கிரமாய் வருகிறேன். இந்த வார்த்தை என்று எல்லாரும் யூஸ் பண்ணுகிறோம், நானும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவர் சீக்கிரமாய் வந்து என்ன செய்ய போகிறார்?
அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
நான் வரும்போது அது என்னோடு கூட வரும். எது? அவரவருடைய கிரியைகள். இந்த பூமியில இருக்கும்போது என்னென்ன கிரியைகள் செய்தானோ அதற்குரிய பலனை கொண்டு வருகின்றார், கொடுக்க வருகின்றார். தேவனுக்கு மகிமை. அதற்கு மேல ஒன்றை எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பார்க்க முடியாது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படியால வெளி வேஷங்கள் வேண்டாம். அடுத்த தெருவில் ஆலய வேலை நடக்கும். சுவாசி வீடு இந்த தெருவில் இருக்கும். ஒரு நாளும் அந்த ஆலய வேலையை போய் அவன் பார்த்திருக்க மாட்டான். ஒரு செங்கலுக்கு அவன் தகுதியுள்ளவனாக இருந்திருக்க மாட்டான். ஆலய பிரதிஷ்டை இத்தனாம் தேதி என்று காலடிக்கிறதை படித்து பார்ப்பான்.
சீஃப் pastor வருகிறார்கள் பிளைட்டில் என்று தெரிந்தவுடனே அவர் எல்லாம் ஆயத்தமாகி நேரே போய் அங்கே ஏர்போர்ட்டுக்கு போயிடுவான். பூச்செண்டோடு நிற்பான். முதல் ஆளாகவே காலில் விடுவான். காலில் விழுந்து ஐயா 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 ஐயா, எங்களுக்கு ஒரு ஆலயம் இல்லாமல் இருந்து ஐயா ஆலயத்தை கடவுள் கட்டி தந்துட்டார். எல்லாரும் சொன்னாங்க, நாம் எப்படி கட்டிட போறோம்ன்றாங்க. எனக்கு அந்த விசுவாசம் இருந்தது. ஆனால் நான் ஒரு நாள் எட்டி பார்க்கவில்லை, என்னுடைய உதவி ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட வெளிவேஷங்கள் கடைசி காலத்தில் உண்டு, அவர்கள் உண்டு என்று நடக்கிறது. அருமையானவர்களே, ஆண்டவராகி தேவன் கிரியைகளுக்கு தக்க பலன் அளிக்க வரப்போகிறார். சீக்கிரமாய் வரப்போகின்றார். நான் எனக்கு என்ன கொண்டு வரப்போகிறீர் என்கிற தியானித்து விசுவாசிக்கிறோம் இயேசுவே. அதோடு கூட கிரியை செய்வோம், நற்கிரியைகளை செய்வோம், வசனத்துக்கு நடுங்குவோம், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தர் நமக்கும் அவர் வரும்போது வெகுமதிகள் ஏராளம் கொண்டு வர நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ் the Lord. ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, இந்த வார்த்தைகளை எடுத்துரைத்தோம். அநேகருடைய காதில் விழுந்தது மட்டுமல்ல, அவருடைய இருதயங்களிலேயும் கர்த்தாவே கிரியை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே சுவைக்கிறேன், நாட்கள் இல்லை, இதுவே அனுக்கிரக காலம், இதுவே ரட்சணே நாள் என்று சொல்லியிருக்கிற அப்படின்னு அதனாலே பயன்படுத்த கர்த்தர் நாம எப்படுவதாக ஆசீர்வதியும். கர்த்தாவே, ஒருவரும் கெட்டு போகிறது, ஒருவரும் கோபாக்கினை ஆகிய எரிநரகத்து போதும் சுத்தம் அல்ல என்று நாங்கள் அறிகிறோம் சுவாமி. ஆனால் காலங்களையும் நாட்களையும் தருகின்றீர். அதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளட்டும். விசேஷமாய் அறிந்தவர்கள் வேகமாய் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளட்டும். கிருபையாயிரும் ஆசீர்வதியும் தடைகள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். பிரைஸ்.